இதுதான் என் ஒழுங்கா எடுத்தீங்களா?
ம்.
முப்பத்தி எட்டு இருந்தது.
ஆமா, ரெயின்கோட் வச்சிருக்கீங்களா? உடைய போகுது. அது உங்களோட கூட.
ஆமா, ரெயின்கோட் வச்சுக்கீங்களா? அவன் வந்து தெரியாது. பதினஞ்சு ரூபா மாத்திட்டு இருக்கிறான்.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாள் மழைக்கு பின்பாக தற்பொழுது வவுனியா குளம் அளவுக்கு மீறி கட்டுக்கடங்காத வான்பாய்தலோடு மிகவும் பாரிய அளவில் நீரை வெளியேற்றுகின்றது. அந்த காட்சியை தற்போது நீங்கள் பார்க்க முடியும். வவுனியா குளம் தற்பொழுது அதிகளவான நீரை வெளியேற்றிய வண்ணம் உள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையினால் இரண்டு மூன்று அடிக்கு மேல்பாக தண்ணீர் செல்வதனால் பார்வையிட வந்திருக்கும் மக்கள் கூட வான் பாய்தலை இறங்கி பார்ப்பதற்கு அஞ்சுகின்றனர். ஆனபடியினால் வான் பார்க்க வரும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்கவும், சிறுவர்களை தயவு செய்து நீரில் இறக்க வேண்டாம். இதோ தற்பொழுது வவுனியா குளத்தின் தற்போதைய நிலவரம். களத்தில் இருந்து உங்கள் ரஜினி முருகன்.
எந்த நியூஸ்?